அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் 93வது பதிகம். இந்த 93வது பதிகத்தில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இதை தொடர்ந்து நாம் ஓதி வந்தால் நம்முடைய உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாகும், உண்மையை கண்டறியலாம். சில மனிதர்கள் பொய்யாக பேசி நம்மிடம் நடிப்பார்கள். எது உண்மை எது பொய் என்பது நம்ம மனதுக்கு தெரிய வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களும் பேசுகின்ற பேச்சுக்கெல்லாம் உண்மை என்று நம்பி நாம் பின்னாடி போக முடியாது. எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவன் வாக்கு கிணங்க இந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து ஓதி வர, சொல்வது யார் சொன்னாலும் அது மெய் என்ற உணர்வை பொய் என்ற உணர்வையும் தரக்கூடிய வல்லமை பெற்றது. சொல்லுகின்ற சொல்லை உண்மை என்று ஆராய்ந்து அறிந்து வாழ்க்கையில் நடத்துவது என்பது மிக அரிய காரியம். எனவே ஒவ்வொரு அடியும் நாம் உண்மையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து ஓதி வந்தால் கண்டிப்பாக நாம் உண்மையை நோக்கி பயணிக்கலாம். அதே மாதிரி பொய் பேசுவரிடம் சென்று மாட்டிக்கொள்ள அவசியம் இல்லாமல் இருக்கும். எனவே இந்த பதிகத்தை பார்ப்போம். இந்த பதிகத்தில் அவர் ஒட்டுமொத்த கருத்து என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தையே பெற்றெடுத்த தாய், அந்த தாயை பற்றி இந்த அடியேன் சிறியவன் சொல்லுவதென்பது, ஒரு பெரிய தோட்டத்தில் ஒரு பூ பூத்திருக்கும். அந்த பூவை வண்டுகள் ருசி பார்த்து தேன் எடுத்து சொல்வது போன்றது என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தை எல்லாம் ஈன்ற தாயை ஒரு பூ பூத்த ஒரு செடியில் நிறைய ஒரு இடத்தில் நிறைய சோலைகளில் ஒரு பூவை மட்டும் பார்த்து சொல்வது போன்றது. அடியேன் சொல்வதே ஒரு நகைக்குரியது, நகைச்சுவைக்குரியது, சிரிப்புக்குரியது என்று தன்னைத்தானே இவர் நொந்து கொள்ளுகிறார். எனவே இந்த பாடலை பார்ப்போம். நகையே இது இந்த நாணமெல்லாம் பெற்ற நாயகி, முகையே முகிழ்முலை மானே முதுகன் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே, மலைமகள் என்பதும் நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. நகையே இது மிகப்பெரிய நகைச்சுவை நான் சொல்வது. நகையே, நகைச்சுவைனா சிரிப்புக்கு உரியது. தன்னைத்தானே அவர் சொல்லுகிறார். நான் ஆதிபராசக்தியை பற்றி விளக்குவது, ஆதியும் அந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியாக இருக்கின்ற அந்த அளவிலா பரம்பொருளை நான் சொல்லுவது எனக்கு நகைக்குரியது. அடியேன் சொல்லுவது என்ன இருந்தாலும் என்னால் முடிந்தது நான் உணர்ந்த விஷயங்களை பதிவு பண்ண வேண்டும் இந்த உலகத்திற்கு என்பதனால் இதை நான் அன்னை பற்றி சொல்லுகிறேன். இருந்தாலும் என்னுடைய மனம் அது நகைக்குரியது என்றது. ஏனென்றால் முழுமையாக இந்த உலகத்தையே ஈன்றவள் அவள் தான். இந்த நாணமெல்லாம் பெற்ற நாயகி, இந்த உலகங்களையெல்லாம் பெற்ற நாயகி யாருன்னா அன்னை தான் சொல்கிறார். நம்ம அம்மா குழந்தையை பெற்றுத்தராங்க. ஒவ்வொரு உயிரினங்களும் ஒவ்வொரு தாயாக இருக்கின்ற உயிரினங்கள் குழந்தைகளை பெற்றெடுப்போம். இந்த உலகத்தை பெற்ற தாயை பற்றி அடியவனுக்கு முடிந்த வரையில் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். முகையே முகிழ்முளையே, முகையே முகிழ்முளை அப்படின்றார். முகிழ்ந்தெழுந்த முலை மலர் மொட்டு போல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த மொட்டுத்தன்மை இந்த மலர் போன்ற இருக்கிறது அந்த அன்னையினுடைய சனங்களை பற்றி சொல்ல, இந்த உலகமெல்லாம் என்ற நாயகியை பற்றி பேசுவதும், உழுந்திருந்த அந்த முளை மலர் மொட்டு போல் இருக்கிறது அவருடைய ஸ்தனங்கள், மான் போன்ற அழகிய கண் உடையவள் என்றும், அழகிய நீண்ட கண்களை போன்று இருக்கிறாள், மான் போன்ற அழகிய கண்கள் உடையவள். முடிவில் அந்த வகை பிறவியும் சொல்லி முடியறியாத அளவிற்கிருக்கும் வடிவங்கள் அவளுடைய வடிவங்கள். எல்லாம் ஏதோ சொல்லணும்னு சொல்கிறேன், எனக்கு தெரிந்தனால் ஒப்பிட்டு உங்களுக்கெல்லாம் இந்த உலகத்தில் இந்த மலர் மொட்டு போன்று அன்னையினுடைய சனங்கள் என்றும், மான் போன்றவளுடைய கண்கள் என்றும், இதெல்லாம் எனக்கு தெரிந்ததும் உங்களுக்கு தெரிந்ததுமாக சில ஒப்பீடுகளை நான் சொல்லுகிறேன் தான். ஆனால் அன்னை இதைவிட இந்த உலகத்தில் அண்ட வெளியில் மிகப்பெரிய ஆதிசக்தி ரூபிணியாக இருக்கிறாள். அவளை சொல்ல ஒரு பொருளுக்குள், ஒரு விலங்கினத்துக்குள்ளோ அல்லது ஒரு பூவுக்குள்ளோ ஒரு தாவரத்துக்குள்ளோ அடக்கிவிட முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தி என்பது நான் சொல்வதெல்லாம் ஒரு நகைக்குரியது, நகைச்சுவைக்குரியது. முடிவில்லாத சக்தியாக அவள் இருக்கிறாள். வானத்தை போயிட்டே இருந்தால் வானம் போயிட்டே இருக்குமா, மேலே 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 போயிட்டே இருக்குமா, அதனுடைய எல்லை என்னன்னே தெரியாது. ஆனால் யானத்தினுடைய எல்லையேன்றது ஒரு பாட்டில் சொல்லி வானாந்த வடிவுடையாள் அப்படின்னு சொல்லியிருப்பார். வான் அந்தமான வடிவுடையாள், வானினுடைய முடிவை இன்னும் வானினுடைய முடிவை அறிவியலாளர்கள் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இவரே சொல்லிடுறார், வான் அந்தமான வடிவுடைய, வானத்தினுடைய எல்லையாகவே அன்னை சக்தி இருக்கிறாள் என்பதை சொல்கிறார். அப்போ முடிவில்லாத சக்தியை நான் சொல்வது என்பது ஒரு குறுகிய நிலையில் அதை பற்றி சொல்லுவது, ஒரு குறுகிய தன்மையை சொல்வது ஒரு மேப் மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறார். அது ஒரு நகைச்சுவைக்குரியதான். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட மன்னனை பற்றி சொல்லுவது, மலைமகள் என்பது மலையரசன் பெற்ற மகளே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவன்லாம் பெறலை, ஏதோ அவன் விரும்பி வேண்டி தவம் இருந்து வந்ததனால் அன்னை ஆதிபராசக்தி அங்கு வந்தால் அவனுக்கு பெற்றெடுத்தாள் அப்படின்னு சொல்கிறாரே தவிர, ஒரு மிகப்பெரிய சக்தியை ஒரு குடுவையில் அடக்க முடியாது, அளவில்லாத சக்தியை ஒரு குடுவையில் அடக்க முடியாத அந்த சக்தி அப்படின்னு சொல்ல வர்றார். மலையரசன் மட்டும் பிணந்தவள் போல மலைமகள் என்பது இப்படி இவளை புகழ முயல்வதெல்லாம் தேவையில்லாத செயலே வம்பே அப்படின்றார். இப்படி இவளை புகழ முயல்வதெல்லாம் தேவையில்லாத மிகையே இவள் தன் தகைமை நான் நாடி விரும்புவதே. இவளது அரிய இப்படி இவளை இவரது அறிய இயலாத பெருகுணங்களை நாடி தெரிந்து கொள்ள விரும்புவதெல்லாம் எனக்கு தகுதியே இல்லை. ஏன்னா அன்னையினுடைய அடியவனாக பக்தராக இருந்தாலும் அன்னையை பற்றி முழுமையாக நான் அறியவில்லை என்று சொல்வதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அவ்வளோ அருளை பெற்றிருந்தாலும் ஆனால் அவள் அறிந்தவரை அவர் சொல்லுகிறார் என்பது உண்மையானது என்ற கருத்து இதில் புலப்படும். இறைவியினுடைய பெருமைகளை பேச புகுந்து போற்றுதலுக்கும் சொற்களுக்கும் இவரிடம் எதுவும் இல்லை. நான் சிறியேன், தெரிந்து விட்டேன். அன்னையினுடைய அழகை பற்றியோ அன்னையினுடைய பூவடிவம் பற்றியோ சொல்ல முடியாது. எங்கு பார்த்தாலும் அவளாக இருக்கிறது. இந்த உலகத்தை இயன்றவள் அவளாக இருக்கின்ற பொழுது இந்த உலகத்தை நான் எதில் உங்களிடம் அடக்கி ஒரு கிண்ணத்தில் கொடுக்க முடியும்? இருந்தாலும் அந்த உலகத்தில் இருக்கின்ற சில பகுதிகளில், சில இடங்களில், சில குறிப்பிட்ட உயிரினங்களில் அவளோடு ஒன்றுபட்டு சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்ற தன்மை எனக்கே ஒரு நகைச்சுவைக்குரியதாக இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்தேன். அது பட்டர் இப்படி தான் சொல்கிறார். அன்னையை பற்றி சொல்வது என்பது தனக்கே தான் ஒரு நகைக்கு வருகிறது. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கின்ற பரம்பொருளினுடைய அம்சத்தை ஒரு குடுவையில் அடக்கிவிட முடியாது என்ற நிலையை சொல்லுகிறார். ஒரு அண்டவெளி, ஒரு பால்வெளி அண்டத்தில் பிரம்மாண்டமாக இருக்கின்ற மிகப்பெரிய சக்தி என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். அதனால்தான் இந்த பாடலில் அதை பதிவு செய்திருக்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.